வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த உங்கள் காதல் தொடர்கதை என்னுயிர் நீயடா, அதோட பகுதி 24. கதைக்குள்ள போலாமா? வசுமா, நிதிஷ், பிரியா மூவரும் உள்ளே வந்தனர். மூவரையும் தாத்தா மாறன் இருவரும் வரவேற்றனர். மற்ற மூவரின் பேச்சு சத்தத்தில் உள்ளே இருந்தவர்களும் வந்து வரவேற்றனர். நிவேதா அந்த சத்தத்தில் கொஞ்சம் அசைந்தாள். ஆனால் மாறன் அவளை குழந்தைக்கு தட்டி கொடுப்பது போல கொடுத்து மீண்டும் உறங்க வைத்தான். வசுமாதான், ஏன் தம்பி நிவிமா ரொம்ப அழுதாளா என்று கேட்டார் மாறனிடம். இல்லம்மா, நான் வரும்போதே பாப்பா தூங்கிட்டு தான் இருந்தா. தாத்தா பாப்பா அழுதாளா என்று அவன் தாத்தாவிடம் கேட்டான். தாத்தா, இல்லை, தாய் வரும்போது கோபமா வந்துச்சு, வந்ததும் மருமக மடியில படுத்துச்சு, எதுவும் பேசல, கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிடுச்சு என்று கூறினார். தம்பி, எதுக்கு மடியில தூங்க வச்சிருக்கீங்க, தலகாணி இருக்குல்ல, அதுல தூங்க வைங்க என்று கூறினார். இல்லம்மா, பாப்பாவும் தாரா மாதிரி தான் எனக்கு தூங்கட்டும். இத்தனை நாள் எனக்கு தங்கச்சி இல்லைன்னு வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் பாப்பாவை பார்த்ததும் எனக்கு அது போயிடுச்சு. எனக்கு தாரா குட்டியும் பாப்பாவும் ஒன்றுதான் என்று கூறினான். வசுமா சிரித்துவிட்டு மற்றவர்களுடன் சமையலறை சென்றார். நிதிஷ் வேலை இருக்கிறது என வெளியே சென்று விட்டான். நிவேதாவும் எழுந்திருந்தாள் சிறிது நேரத்தில். ஆனால் மாறன், கொஞ்ச நேரம் தூங்கு பாப்பா என்று கூறினான். இல்லனா தூக்க வரல என்று கூறினாள். ஏண்டா உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு என்று கேட்டான். அப்படில ஒன்றும் இல்லைனா, நல்லா தானே இருக்கேன் என்று கூறினான். சரி ஓகே, அப்படின்னா எல்லாரும் கிச்சனில் இருக்காங்க, அங்கே போய் பேசிட்டு என்று கூறினான். அவளும் சரி என கூறிவிட்டு உள்ளே சென்றாள். அனைவரிடமும் நன்றாக பேசினாள். பிரியாவை தவிர அவள் பக்கம் கூட திரும்பவில்லை. 1:30 மணிக்குள் சாப்பாடு அனைத்தும் தயார். அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். 3 மணி வரை அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர். மதுரைக்கு அனைவரும் இன்றே கிளம்புவதாக கூறினார். ஆனால் இந்த முறை அப்பத்தா மதுரைக்கும் சிவம்மா சேலத்திற்கும் தங்குவதாக இருந்தது. 4 மணிக்கு மேல் அனைவரும் மதுரைக்கு கிளம்பியிருந்தனர். நிவேதா இந்த இடைப்பட்ட நாட்களில் அப்பத்தாவிடம் நன்றாக பழகியிருந்தாள். அம்மாச்சி, நீங்களும் இங்கே இருங்களேன் என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் தாத்தாவோ, தாயி, என் பொண்டாட்டி இத்தனை நாள் உன் கூட தானே இருந்தா, கொஞ்ச நாள் என் கூட இருக்கட்டுமே, 2 மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு அவ இங்கே வந்து, அதனால அங்கே வரட்டுமே என்று கூறினார். அப்பத்தா அவளிடம், அவரை விட்டுட்டு இத்தனை நாள் நான் இருந்ததே இல்லை தாயி, அதனால கொஞ்ச நாள் போயிட்டு இங்கே வரேன் என்று கூறினாள். அவளும் அரைமனதுடன் சரி என கூறினாள். அஜய்க்கு ஏற்கனவே தேர்வு முடிகள் வெளியாகியிருந்தனர். மாவட்ட அளவில் 3வது இடம். 2 நாட்களில் மார்க் ஷீட் தருவதாக பள்ளியிலிருந்து அழைப்பு வந்தது. அதனால் அவனும் மதுரை செல்கிறான். இல்லை என்றால் அவனும் சேலத்தில்தான். அனைவரும் கிளம்பியவுடன் சிவாம்மாவிடம் சொல்லிவிட்டு வசும்மாவுடன் அவர் வீட்டுக்கு சென்று அவளுக்கு தேவையான புத்தகத்தை எடுத்து வந்தாள். ஆனால் பிரியாவிடம் அவள் பேசவே இல்லை.
புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நிதிஷ் மற்றும் வசுமாவிடம் மட்டும் சொல்லிக்கொண்டு அதியின் வீட்டுக்கு வந்து விட்டாள். அதி வரும் வரை சிவாம்மா சேலம்தான். இரவு உணவு மதியம் சமைத்ததே இருந்ததால் எதுவும் செய்யவில்லை. இருவரும் சாப்பிட்டுவிட்டு கொஞ்ச நேரம் இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். நிவேதா சிவாம்மாவிடம், அத்தம்மா நீங்கள் லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா என்று கேட்டாள். சிவாம்மா அதற்கு, எனக்கு அரேஞ்ச் மேரேஜ், அவருக்கு லவ் மேரேஜ் என்று கூறினார். என்ன அத்தம்மா சொல்றீங்க என்று நிவேதா கேட்டாள். ஆமாடா, சித்திர திருவிழாவில் உங்கள் அப்பா என்னை பார்த்து பிடிச்சி போய் லவ் பண்ணியிருக்காரு. எங்கள் சொந்த ஊர் திண்டுக்கல். எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு திருவிழாக்கு வந்தோம். அவங்க அலங்காநல்லூர். திருவிழா முடிஞ்ச உடனே நாங்கள் எங்கள் ஊருக்கு போயிட்டோம். எங்கள் சொந்தக்காரங்க எங்கள் கூட திண்டுக்கல் வந்துட்டாங்க. ஆனால் உங்கள் அப்பா மதுரை நகரத்தையே சுற்றி தேடி இருக்காரு. அவங்களும் ஊரில் இல்லாதனால கண்டுபிடிக்க முடியல. நான் கிடைக்கலன்னு ரொம்ப சோர்ந்து போயிட்டாரு. என் ஃபோட்டோ கையில் இல்லை, என் பேர் தெரியாது. ஒரு வாரம் மதுரையை ஒரு இடம் வராமல் சுற்றி இருக்காரு. இவரை பார்த்துட்டு மாமாக்கு சந்தேகம் வந்துடுச்சு. கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அவரும் எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. மாமாவும் அவர்கிட்ட, நீ இப்போதான் காலேஜ் கடைசி வருஷம் படிக்கிற, அதனால் படி, அந்த பொண்ணு உனக்கானவளாக இருந்தால் உன்கிட்டயே வருவா அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு வருஷம் என் நினப்பிலேயே இருந்திருக்காரு. நான் அந்த வருஷம்தான் காலேஜ் சேர்ந்தேன். அதனால் 3 வருஷம் திருவிழாக்கு வரல. ஆனால் உங்கள் அப்பா எப்படியும் என் சொந்தக்காரங்களை கண்டுபிடிச்சி மாமாவையும் அத்தையும் கூட்டிகிட்டு போய் பேசியிருக்காரு. என் சொந்தக்காரங்களுக்கு குழந்தை இல்லை, என்னையும் தங்கச்சியும் தான் குழந்தையா நினைப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் படிக்கிறதுனால படித்து முடித்த வாட்டி கல்யாணம் பேச்சு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. என் படிப்பு முடிஞ்ச கையோட 3 மாசத்துல கல்யாணம் வச்சாச்சு என்று கூறி முடித்தார். அத்தம்மா, அப்பா பயங்கர லவ்வர் பாயா இருந்திருப்பார் போல. ஆமாம், அந்த காலத்து ஆளுங்க லவ் மேரேஜுக்கு ஒத்துக்க மாட்டாங்கல்ல, எப்படி அம்மாச்சியும் தாத்தாவும் ஒத்துக்கிட்டாங்க என்று கேட்டாள். ஏன்னா மாமாவும் அத்தையும் லவ் மேரேஜ் என்று கூறினார் சிவாம்மா. என்ன அத்தம்மா சொல்றீங்க என்று வாயை பிளந்தாள். ஆமா, அத்தையும் மாமாவும் மாமா பொண்ணு அத்தை பையன், குடும்பத்துக்குள்ள சண்டை. ஆனால் 2 பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் ஒத்துக்கலை, அதனால் அத்தை யார் சம்மதமும் வேணாம் என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மாமா ஒத்துக்கலை, 2 வீட்டோட சம்மதமும் வேணான்னு சொல்லிட்டாங்க. அத்தை உண்ணாவிரதம்லாம் இருந்திருக்காங்க. ஆனாலும் அத்தையோட வீட்டில் ஒத்துக்கலை, மாமா வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்க. இனிமேலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு மாமா அத்தைக்கு ஒரு கோயிலில் வச்சு தாலி கட்டிட்டாங்க. அத்தைக்கோட வீட்டுக்கு போயிருக்காங்க, அவங்க ஏற்றுக்கல. ஆனால் கொஞ்சம் வருஷம் கழித்து உங்கள் அப்பா பிறந்த உடனே ஏற்றுக்கிட்டாங்க என்று கூறி முடித்தார். 2 பேரோட லவ் ஸ்டோரியும் சூப்பர் அத்தம்மா. அப்பா லவ் பண்ணது உங்களுக்கு எப்போ தெரியும் என்று கேட்டாள். அதி பிறந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்று கூறினார். அத்தம்மா, உங்கள் ஃபேமிலி பற்றி ஒன்றுமே சொல்லலை, உங்கள் தங்கச்சி என்ன பண்ணுறாங்க என்று கேட்டாள். நம்ம குடும்பத்தை பற்றி உனக்கு தெரியாதாடா என்று கேட்டார். அவள் இல்லை என தலையாட்டினாள். அஜயின் பெற்றோர் பற்றி முழுவதுமாக கூறி முடித்தார் சிவாம்மா. அஜய் பற்றி தகவல் வேணா முதல் எபிசோட் படிங்க.
அஜய் என் வயிற்றுல பிறக்கலனாலும் அவன்தான் என் கடைசி புள்ள. அதி மீனாவை விட எனக்கு அஜயை தான் பிடிக்கும் என்று கூறினார். அவள் எதுவும் கூறவில்லை. எழுந்து சென்று அவர் மடியில் படுத்துக்கொண்டாள். மாமியார் மருமகள் இரவு நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். இருவருக்கும் ஒரே நேரத்தில் அலைபேசி அழைப்பு வந்தது. இருவரும் சிரித்து கொண்டனர். ஏனென்றால் இருவருக்கும் அவரவரின் நாயகர்கள் தான் அழைத்திருந்தனர். சிவாமா இப்போது அவர் தங்கியிருக்கும் அறைக்கு பேசச் சென்றார். இவளும் அதியின் அறைக்கு பேசச் சென்றாள். அதி நிவேதாவிடம் நார்மலாக கொஞ்ச நேரம் பேசிவிட்டு இன்று நடந்ததை பற்றி பேசினான். அம்மு, புக் என்ன பண்ணலான்னு இருக்க என்று கேட்டான். அதை கேட்டு அவள் அமைதியாகிவிட்டாள். அம்மு, அந்த புக் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், புக் நேம் மட்டும் எனக்கு சென்ட் பண்ணு என்று கூறினான். ஓகே பாவா என்று கூறிவிட்டு, பாவா அம்மாச்சி ஊருக்கு போயிட்டாங்க, அத்தம்மா இப்போ சேலத்தில் இருக்காங்க என்று கூறினாள். அதை கேட்டு அவன் சிரித்துவிட்டு, தாத்தா அப்பத்தாவை விட்டு இவ்வளோ நாள் இருந்ததே பெருசு, தாத்தா அப்பத்தா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கவே மாட்டாங்க என்று கூறினான். சிறிது நேரம் பேசிவிட்டு அவள் சிவாம்மா அறைக்கு வந்தாள். அங்கு அவரும் பேசிவிட்டு அப்போதுதான் வைத்திருந்தார். அத்தம்மா, நான் உங்க கூட படுக்கட்டா? இது வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் அம்மா பக்கம் தூங்கினதே இல்லை. பெரியம்மா வீட்டுக்கு வந்தாலும் நானும் பிரியாவும் தான் ஒரே ரூமில் தூங்குவோம். அவளுக்கு கல்யாணம் ஆன உடனே எனக்கு தனி ரூம், உங்கள் கூட படுக்கட்டா என்று கேட்டாள். இதுக்கெல்லாம் ஏண்டா கேட்குற, வா படு என்று கூறினார். அவளும் ஓடி சென்று சிவாமாவை அணைத்து கொண்டு உறங்க முயன்றாள். சிவாமா அவளுக்காக தாலாட்டு பாடினார். ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரிவரோ, தாயான தாயிவரோ, தங்கரத தேரிவரோ, மூச்சுப்பட்டா நோகுமுன்னு மூச்சடக்கி முத்தமிட்டேன், நிழலு பட்டா நோகுமுன்னு நிலவடங்க முத்தமிட்டேன், தூங்கா மணி விளக்கே தூங்காம தூங்கு கண்ணே, ஆசை அகல் விளக்கே அசையாம தூங்கு கண்ணே, ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆரீரோ ஆரிரரோ என்று தாலாட்டு பாடல் பாடினார். நிவேதா அழுது கொண்டே தூங்கிவிட்டாள். அவளுக்கு விவரம் தெரிந்து அவளுக்காக அவள் கேட்கும் முதல் தாலாட்டு பாடல். எனவே அவளால் கண்ணீர் அடக்க முடியவில்லை. இருந்தும் அழுது கொண்டே தூங்கிவிட்டாள். சிவாம்மா அவளுக்கு உச்சியில் முத்தமிட்டு அவளுடன் தூங்கிவிட்டார். அடுத்த நாளிலிருந்து மாமியார் மருமகள் இருவரும் சேலம் சுத்தி உள்ள கோவில்களுக்கு சென்றனர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவில் என்று சுத்தி திரிந்தனர். நிவேதாக்கு கார் ஓட்ட தெரியும். நிதிஷ், பிரியா, நிவேதா இருவருக்கும் கார் ஓட்ட சொல்லிக் கொடுத்திருந்தான். அதனால் இருவரும் காரிலேயே சென்றனர். வசுமா மற்றும் பிரியாவை அழைத்தனர். அவர்கள் வரவில்லை என சொல்லிவிட்டனர். முதல் நாள் சென்றது சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில். இந்த கோவில் 500 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது. சேலத்தில் உள்ள 8 மாரியம்மன் கோவில்களில் கோட்டை மாரியம்மன் தான் பெரிய மாரியம்மன். எனவே இது கோட்டை மாரியம்மன் என அழைக்கப்பட்டது. இங்கு தரிசனம் முடித்துவிட்டு கோட்டை பெருமாள் கோவிலை தரிசனம் செய்து கொண்டு வீடு திரும்பிவிட்டனர். இருவருக்கும் வசுமா வீட்டில்தான் சாப்பாடு. இருவரும் சாப்பிட்டுவிட்டு அடுத்த நாள் எங்கு போகிறார்கள் என்று சொல்லிவிட்டு உறங்கச் சென்றனர். இன்றும் சிவாமா அவளுக்கு தாலாட்டு பாடிதான் உறங்க வைத்தார். அடுத்த நாள் 1008 லிங்கம் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கும் 1007 லிங்கம் கோவிலை சுற்றி இருக்கும் 1008வது லிங்கம் பெரிய லிங்கமாகும். மேலும் அங்கு பெருமாள் கோயில், ஆஞ்சநேயர் கோயிலும் உள்ளது. ஸ்ரீ உமையாம்பிகை சமேத ஸ்ரீ அருணாச்சல சுந்தரேஸ்வரரை தரிசித்துவிட்டு இளம்பிள்ளை அருகில் உள்ள சித்தர் கோயிலுக்கு சென்றனர். அங்கும் சித்திரேஸ்வர சுவாமி இருப்பார். அங்கு தீர்த்த கிணறு உள்ளது. அந்த தண்ணீரில் குளித்தால் தீராத தோல் நோய் குணமாகும் என்று கூறுவர். அங்கு உப்பு மிளகை வாங்கி சுற்றி கிணற்றில் போட்டால் நோய்கள் குணமாகும் என்று கூறுவர். அங்கு தரிசித்து விட்டு வீட்டுக்கு திரும்பினர். போகும்போதே ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு சென்றனர். அடுத்த நாள் தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலுக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு சென்றனர். பிறகு வந்த நாட்களில் சிஏ கிளாஸுக்கு செல்ல ஆரம்பித்திருந்தாள். காலை மாலை அதியுடன் பேச்சு, நிதிஷ் வசுமாவிடம் வீட்டிற்கு சென்று பேசுவது, மதுரைக்கு அழைத்து பேசுவது, சிவா மேடம் உறக்கம் என்று சென்று கொண்டிருந்தது. அதி பெங்களூருவில் இருந்து திரும்பி வரும் நாள். முரளியின் குழந்தை அகிலின் பிறந்த நாள். மாலைதான் வருவேன் என்று கூறிவிட்டான். ஆனால் அதற்கு முன்னாடி நாள் நிவேதாவிற்கும் அதிக்கும் பெரிய ஊடல் ஒன்று வந்திருந்தது. காரணம் என்னவோ? அடுத்த பகுதியில் காணலாம் நண்பர்களே. நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். சரி நண்பர்களே.